அனைவருக்கும் வணக்கம். திருப்தியாக இருங்கள், எல்லாமே கிடைக்கும். அது எப்படிங்க திருப்தியாக இருந்தால் எல்லாமே கிடைக்கும்னா, இறைவன் சொல்கிறாரு, நீ திருப்தியாக இரு, உனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறார். நாம் அவர்கிட்ட சொல்கிறோம், நீ எல்லாம் கூட நான் திருப்தியாக இருக்கிறேன் அப்படிங்கிறோம். ஏன் அவர் அப்படி சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் திருப்தியாக இருக்கும் பொழுது, அதாவது நல்லா புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அகம் எவ்வாறோ புறம் அவ்வாறு. அகம் திருப்தியாக இருந்தால் புறம் திருப்தியாகும். உள்ளுக்குள்ளே ஒரே பற்றாக்குறை, பிரச்சனை, கவலை, இதை பற்றியே சிந்திச்சுட்டு இருந்தோம்னா புறமும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, ஆரோக்கியமாகட்டும், செல்வமாகட்டும், மகிழ்ச்சியாகட்டும், அதை கிடைச்சிட்டு தான் நினச்சி உணருங்க, திருப்தியாக இருங்க, முழுமையாக நம்புங்க. விஞ்ஞானம் அதுதான் சொல்லுது, மெய்ஞானம் அதைத்தான் சொல்லுது. திருப்தியாக இருங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.